அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு வரலாறு வரைபடம் பகுதி 1. இப்போ நியூ புக்கில் வந்த அந்த வரைபடத்தை தான் வந்து இப்போ நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கம்மியான பிளேசஸ் தான் கொடுத்துருக்கேன், அதனால தான் மேலே பகுதி 1ன்னு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி இன்னும் 2 பகுதி வந்து இருக்கும், பகுதி 2, பகுதி 3, அதுவும் நான் அப்லோட் பண்ணுவேன். இப்போ நம்ம மாணவர்களுக்கு ரொம்ப எளிமையாக எப்படி நம்ம இந்த உலக வரைபடத்தை வந்து புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு கிரியேட் பண்ண வீடியோ தான் அது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் இங்கிலாந்து. அந்த இங்கிலாந்து அப்படிங்கிறது கரெக்டாக நாங்கள் கிளிக் பண்ணுறேன், எந்த இடத்துல போய் கரெக்டாக ஃபிட் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். இதில் நம்ம இன்னொன்று தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துல நம்ம கிளிக் பண்ணுறோமோ அந்த புள்ளி வந்து பார்த்துக்கணும். புள்ளி எந்த இடத்துல மார்க் ஆகியிருக்கோ அந்த பிளேஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த பிளேஸ் தான் வந்து இப்போ இங்கிலாந்து அந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கிலாந்து இந்த ஏரியா நமக்கு நல்லா பரிச்சயமான ஏரியா தான் இருந்தது. ஓகே, அடுத்தது வந்து இத்தாலி. இத்தாலி வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல நல்லாவே உங்களுக்கு ஒரு கொம்பு மாதிரி நல்லா மேலே போகும். அதுக்கு பக்கத்தில் கூட 2 கேப்பு, அந்த இடைவெளி அந்த இடத்துல தான் வந்து இந்த இத்தாலி அப்படிங்கிறது வந்து இருக்கு. நம்ம map பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றுக்குமே ஒரு சின்ன சின்ன ஐடென்டிஃபிகேஷன், ஒரு இடத்த நம்ம கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம அதை கரெக்டாக நம்ம வந்து கொண்டு போக முடியும். அடுத்தது கியூபா. கியூபா பாருங்க, இந்த இடத்துல நமக்கு தனியாகவே நல்லாவே இந்த சிம்பிள்ஸ் வந்து தெரியுது, தனி ஒரு ஏரியாவே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கரெக்டாக அந்த மார்க் இந்த புள்ளி வச்சிருக்கோம் பார்த்தியா, அந்த புள்ளி வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும், எந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். கியூபா. அடுத்தது மொராக்கோ. மொராக்கோ அப்படிங்கிறது கரெக்டாக இந்த இடத்துல ஒரு பெண்டு நல்லாவே தெரியும் பாருங்க. இந்த பெண்டு தெரியுதுங்களா? கை சிம்பிள் தெரியுதா? இந்த பெண்டுக்கு கொஞ்சம் மேலே, அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இந்த பெண்டுக்கு கொஞ்சம் மேலே தான் வந்து மொராக்கோ. அது எந்த இடத்துல புள்ளி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஜப்பான். ஜப்பான் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் பழைய சிலபஸ்லேயே வந்து இந்த ஆசியா map பில் இது கேட்டிருந்தாங்க. ஜப்பானுங்கிறது மோஸ்ட்லி அதிகமாக கேட்டிருக்காங்க, அது நமக்கு தெரியும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து ஜப்பான். இந்த ஜப்பானுக்குள்ளே தான் வந்து நமக்கு இன்னும் ஒரு 2 தீவுகள் வந்து இருக்கு. இந்த ஹிரோசிமா, நாகசாகி, இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. இப்போ நான் நாகசாகி கிளிக் பண்ணுறேன் பாருங்க. நாகசாகிங்கிறது கரெக்டாக இந்த பார்டர், இந்த எட்ஜில் வந்து இருக்கும், அந்த இடத்துல மார்க் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி ஹிரோசிமாங்கிறதும் இந்த நாகசாகிக்கு மேலே, இப்போ கை வைக்கிறேன் பார்த்தீங்கன்னா கை சிம்பிள் தெரியுதா, இந்த இடத்துல தான் வந்து இருக்கு. நான் இதில் குறிச்சிருப்பேன், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த இடத்துல அப்புறம் 2 வேர்டு ஜப்பான் நாகசாகிக்கு இடையே தான் அந்த வேர்டு போகணும் அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறதுனால தான் அதை நான் இப்போ இதில் மென்ஷன் பண்ணல. நெக்ஸ்ட் பார்ட் போடுறப்ப அதை நான் மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, அடுத்தது வியட்நாம். வியட்நாம் அப்படிங்கிறது தெரியும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்ம போன டைம் நம்ம பழைய சிலபஸில் ஆசியா map பில் கொடுத்தது தான். அதனால் வியட்நாம் இந்த சிம்பிள்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல வியட்நாம். அடுத்தது சான் பிரான்சிஸ்கோ.
சான் பிரான்சிஸ்கோ அப்படிங்கிறது இந்த ஏரியாவோட பாருங்க, இந்த இடத்துல கீழே இந்த பெண்டு தெரியுதுங்களா? நான் காமிச்சிட்டு இருக்கிறேன் பாத்தியா? இந்த பெண்டுல இருந்து நம்ம மேலே அதுக்கு பக்கத்துலேயே வந்து பதினாலு ஒரு சிம்பிளா ஒரு பெண்டு தெரியுது. அதை டார்கெட் பண்ணிட்டு அதுக்கு மேலே அந்த பார்டர்ல வச்சுட்டு அது சான் பிரான்சிஸ்கோ. அடுத்தது ஹவாய் தீவு. ஹவாய் தீவு தனியாகவே ஹைலைட் ஆகி தான் இருக்கும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதுதான் வந்து ஹவாய் தீவு. இந்த தனியாக ஒரு மார்க் மாதிரி சின்ன ஒரு தீவு மாதிரி நமக்கு தெரியும், அது அடையாளத்துக்கு மேலே வச்சுக்கலாம் ஹவாய் தீவு. அடுத்து சவுதி அரேபியா. நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பழைய ஆசியா மேப்பில் குறிச்சப்பே தெரியும் சவுதி அரேபியா இந்த இடம் தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே சவுதி அரேபியா தான். நான் அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேங்கிறனால அந்த இடத்துல நீங்கள் எழுதுறப்ப அந்த சாங்கிறது இந்த டாட் கிட்ட இருந்து கூட எழுதிக்கலாம் சவுதி அரேபியா அப்படிங்கிறது. அடுத்தது ரஷ்யா. ரஷ்யா டாப்ல இருக்கும் மேலே. இந்த ரஷ்யாவுக்கும் வந்து நான் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரஷ்யா தான், அதனால அந்த இடத்துல நான் புள்ளி வந்து வைக்கல. மோஸ்ட்லி இந்த ஏரியா அதான் மேலே இருக்கிறதுக்கு இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யா அப்படிங்கிறது குறிச்சிக்கலாம். ஓகே, இது மொதல் பார்ட்டு மட்டும்தான். இதில் நிறையா பிளேசஸ் இன்னும் நிறையா வரும். அடுத்தடுத்த பார்ட்டில் நிறையா பிளேசஸ் வந்து வரும். அதையும் கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப பிளேசஸ் நிறையா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு பசங்களுக்கும் சரி என்னடா ரொம்ப கசகசன்னு இருக்குது ஒரு மாதிரியாக இருக்குங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணிடுவாங்க. அதனால் இதில் கம்மியான பிளேஸ் கொடுத்துருக்கேன். இன்னும் பகுதி 2, பகுதி 3 இதுவும் வரும், அதையும் வெயிட் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், மெயில் ஐடியில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகே, நன்றி.